5 கோடியில் கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தின் அவல நிலை. திறப்பு விழாவிற்கு முன்பே அவலம். தேங்கிய மழை நீரை முரத்தால் அப்புறப்படுத்திய நகராட்சி பணியாளர்கள். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் புதிதாக பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நிலையில் பணிகள் முடிவடைந்து தற்போது திறப்பு விழாவிற்காக காத்திருக்கிறது. இந்நிலையில் சமீபத்தில் பெய்த தொடர் மழையின் காரணமாக தினமும் சாலையோரங்களிலும் பேருந்து நிலைய பகுதிகளிலும் ஆங்காங்கே மழைநீர் குட்டை போல் தேங்கி நின்றதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வந்தது. இன்று நகராட்சி பணியாளர்கள் மழைநீரை வெளியேற்றும் பணியை மேற்கொண்டனர். முரத்தால் மழைநீரை மொண்டு வாளியில் விட்டு நீரை வெளியேற்றி வருகின்றனர். இந்த அவல நிலையால் இதனை கடந்து செல்லும் பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்தை கேலியும் கிண்டலும் செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டின் முன்மாதிரியாக மழைநீர் வெளியேற்றும் பணியை செய்து வருவதாக பொதுமக்கள் கிண்டலுடன் பார்த்து சென்றனர்.